இடிக்கக்கூடாது என்று சொன்னார்கள். என்னுடைய சமாதியில என்னை அடக்கம் செய்த இடத்துல நீங்க விழா நடத்தாதீங்க, என்னுடைய அடக்க ஸ்தலத்துல வணக்கம் செலுத்தாதீங்க என்றெல்லாம் நபிகள் நாயகம் கடுமையாக எச்சரிக்கை செய்தார்கள். அதனாலதான் அவங்களுடைய அடக்க ஸ்தலத்துல வந்து எந்த விழாவும் நடக்காது, கும்பிட மாட்டாங்க, பூஜை செய்ய மாட்டாங்க, நபிகள் நாயகமே உழவ மாட்டாங்க. இறைவன்ட்ட தான் கேட்பார்களே தவிர, கடவுள்கிட்ட தான் பிரார்த்தனை செய்வார்களே தவிர, மனிதர்கள்ட்ட யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. அரபு நாடுகள்ல எல்லாம். நம்ம நாட்டுல தான் இந்த மாதிரியான ஒரு நோய் அதிகமா இருந்து நாங்க ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்து பிரச்சாரம் செய்ய ஆரம்பிச்சு நிறைய முஸ்லீம்கள் இன்னைக்கு திருந்தி அந்த நம்பிக்கையிலிருந்து விடுபட்டு வெளியே வந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். முந்தி மாதிரி இப்ப இல்ல, நிறைய ஊர்கள் அந்த மாற்றங்கள் வந்திருக்கிறது. நாங்க ஏன் இதை எதிர்க்கிறோம் என்று கேட்டால், ஒரு கடவுளை தான் வணங்கணும். வணங்குறா என்ன, கும்பிடுறது மட்டும் வணங்குறது இல்ல. கடவுள்கிட்ட கேட்க வேண்டியதுன்னு சிலது இருக்கிறது, அதை கடவுள்கிட்ட தான் கேட்கணும். மனிதன்ட்ட கேட்க வேண்டியதுன்னு சிலது இருக்கு, அதை மனுஷன்ட்ட கேட்கலாம். என்ன கேட்கலாம்? ஒரு ஐம்பது ரூபா கடன் இருக்குமா, கேட்கலாம். ஏன்? அவன் தர முடியும், காசு மனுஷன்ட்ட காசு இருக்கும், தர முடியும். ஒரு ஆம்பளை பிள்ளை தர முடியுமான்னு கேட்க முடியுமா? கேட்க முடியாது. அது மனுஷன்ட்ட கேட்கிற விஷயம் இல்ல. இதை போய் அங்க இறைவன்ட்ட கேட்கணும். இறைவனை, கடவுளை எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை கொடு, எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளைய கொடு. இது யார்கிட்ட கேட்கணும்? இறைவன்ட்ட கேட்கணும். இதை போய் மனுஷன்ட்ட கேட்டா, அது செத்து போன ஆள்கிட்ட கேட்டா, இது ஒரு லாஜிக்கும் இல்ல, இது வந்து நல்லதும் இல்ல, அறிவாளி செய்யற வேலையும் இல்ல, Islam த்துல இதுக்கு அனுமதியும் இல்லை. அதனால தர்கா வழிபாடு என்பது Islam த்துல மிகப்பெரிய குற்றம், அது செய்யக்கூடாது. பள்ளிவாசல் தான் நாங்க வழிபடணும். பள்ளிவாசல் ஒண்ணு, தர்கா வேற. பள்ளிவாசல்னா வெறும் இடம் தான் இருக்கும், அங்க எந்த சமாதியோ படமோ சிலையோ ஒண்ணுமே இருக்காது. சுத்தமான ஒரு இடம். கடவுளை மனசால் நாங்கள் வந்து நினைத்து வணங்கிட்டு வந்துருவோம். தர்காங்கிறது என்ன இருக்கும்னு கேட்டா சமாதி இருக்கும், ஒரு ஆள் அடக்கம் பண்ணிருப்பாங்க, அதை பூசி இருப்பாங்க, சந்தனம் பூசுவாங்க, பத்தி சாம்பிராணி பயங்கரமா இது எல்லாமே இருக்கும். இதுகெல்லாம் Islam த்துக்கு அப்பாற்பட்டது. இது பற்றி நல்லா கூடுதலாக நீங்கள் வழங்கிக் கொள்வதற்கு தர்கா வழிபாடுன்னு சொல்லி ஒரு நூலே போட்டிருக்கிறோம். அந்த நூல் உங்களுக்கு இப்ப தருவாங்க. நீங்க அதுல இருந்து கூடுதலாக தர்கா வழிபாடு Islam த்துல ஏன் கூடாதுன்னு சொல்லி விரிவா விளக்குனது கொஞ்சமா தான் விளக்க முடியும். இதுல விரிவான விளக்கம் இருக்கிறது, அந்த நூல்ல பாத்துக்கிறேங்க. தர்கா வழிபாடு இருக்கு.
Number two.
ஒரு ஆள் எடுத்துருவாமா தர்கா வழிபாடு?
என்னுடைய பெயர் ரங்கநாதன். நான் இங்க நல்லகொண்டம்பாளையத்திலிருந்து வரேன். அண்ணாவுக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். ம், மத ரீதியா இந்து மதத்துக்கும் இதுக்கும் ஏகப்பட்ட ஒற்றுமைகள் இருக்கு. அதை பத்தி எதுவும் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் படிச்சிருக்கேன். ஆனா கொஞ்சம் ஒரு சில வேறுபாடுகள் மனசுல கொஞ்சம் உறுத்துறது இருக்கு. அந்த வேறுபாடுகள் பத்தி தான் கொஞ்சம் கேட்க வேண்டியது இருக்கு.
இது உருவ வழிபாடு, அரூப வழிபாடு. இப்போ பேசிக்கா தோற்றத்துல கூட எடுத்தா இந்து மதத்துல பெருசா மீசை வச்சுக்குவாங்க, மீசைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, தாடி எடுத்துருவாங்க. ஆனா இதுக்கு அது ஆப்போசிட்டா இருக்கு. மாடை பொறுத்தளவுக்கு புனிதமா நினைப்பாங்க, இது சாப்பிடுறது உண்டு. கருப்பு அப்படிங்கிறது பொதுவா ஒரு துக்கமா நினைக்கிறாங்க.
வெளியே வழங்குங்க.
இதுல இதுல புனிதமா இருக்கு. அந்த என்னுடைய என்னுடைய கேள்வி
பாயிண்ட் நோட் பண்ணிக்கிறேன் பாக்குறேன், பாயிண்ட் நோட் பண்ணிக்கிறேங்க. இந்த எக்கோல விளங்கல.
வேறுபாடுகள் பத்தி கொஞ்சம் கேட்க விரும்புறேன்.
சரி, உருவ வழிபாடு ஒண்ணு, வேற என்னென்ன வேறுபாடு சொன்னாரு? அதாவது நாலு விஷயத்தை குறிப்பிட்டு Islam த்திற்கும் இந்து மதத்துக்கும் மத்தியில இந்த வேறுபாடு இருக்குது, அது எப்படின்னு கேட்கிறார். வேறுபாடு இருக்கிறதுனாலதான் வேறு வேறு மதங்களாக இருக்கிறது. வேறுபாடு இல்லாட்டி ஒரு மதமா இருக்கும். இந்த வேறுபாடு இருக்கிற நேரத்துல இது சரியா அது சரியான்னு சொல்லி நம்ம வந்து ரெண்டு மதத்துக்கும் வெளியே நின்று கொண்டு சிந்திக்கணும். அதாவது உருவ வழிபாடு சரியா அருவ வழிபாடு சரியா அப்படின்னு முடிவெடுப்பதாக இருந்தால் நாம வந்து முஸ்லீம்ங்கிற வட்டத்தில் நின்று கொண்டு சிந்திக்க கூடாது. இந்துங்கிற வட்டத்தில் நின்று கொண்டு சிந்திக்காம இப்படி வெளியே நின்று கொண்டு எது சரி என்று பார்க்கணும். பார்த்தோம்னு சொன்னா உருவ வழிபாடு என்பது சரியானது இல்லை. இந்து மதத்தில் கூட அது கிடையாது என்று சொல்ல போனா. ஏன் சரியானது இல்லைங்கிறோம் அப்படின்னா பல காரணம். என்னுடைய என்னை உருவமாக நீங்கள் வரைவதாக இருந்தால் என்னை நீங்க பார்த்திருக்கணும். என்னை நீங்க பார்த்தாதான் யாராவது என்னை வரைய முடியும். என்னை யாருமே பார்க்கலன்னு வைங்க, வரைய முடியுமா? முடியாது. அப்படி வரைஞ்சா அது நானா இருக்காது. நீங்க வேணும்னு எதையா வரைஞ்சீங்கன்னு சொன்னா அது என்னுடைய உருவமாக இருக்காது. அப்ப இறைவனை கடவுளைத்தானே வணங்கணும். கடவுளை நம்ம வரைந்து ஒரு உருவத்துல ஒரு சிலையாகவோ ஒரு படமாகவோ கொண்டு வருவதாக இருந்தால் யாரு அந்த கடவுளை பார்த்தது இல்ல. அப்ப கடவுளை வந்து ஒருத்தரும் பார்க்கல என்றுதான் எல்லாருமே சொல்றாங்க. நான் போய் கடவுளை பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு எந்த மதத்திலையும் சொல்லப்படவே இல்லை. எங்க நம்பிக்கை பிரகாரமும் கடவுளை யாரும் பார்க்கல. கடவுளை ஒருத்தரும் பார்க்கலங்கும் போது அதை பார்க்காத ஒரு வடிவத்துல வரைவது எப்படி அது சரியாகும்? அது எப்படி கடவுளாகும்? எவனோ ஒரு மனிதனுடைய கற்பனையில் அப்படி தோன்றி இருக்கே தவிர நிஜமா அதுதான் ஒரு மனுஷனுடைய கற்பனைவா நம்ம வணங்குவது? கடவுளை நம்ம வணங்க வேண்டுமா? கடவுள் இதுதான் எனக்கு ஒரு மாதிரியா தோன்றுகிறது, அதை வணங்கணுமா? கற்பனையில தோன்றியதற்கு இன்னும் ஆதாரம் சொல்வதாக இருந்தால் கற்பனையில தோன்றனால தான் பல வடிவங்கள் வந்தது. இப்ப என்னைய வந்து யாரு வரைஞ்சாலும் ஒரே மாதிரி தானே வரைவாங்க. இப்ப கருணாநிதி இருக்கிறாரு, இவரை பத்தி தினத்தந்தில போட்டாலும் அப்படித்தான் படம் போடுவாங்க. தினமணிலையும் அப்படித்தான் கருணாநிதி இருப்பாரு, தினமலர்லையும் கருணாநிதி அப்படித்தான் இருப்பாரு. வேற எந்த வார பத்திரிகை மாத பத்திரிகை எதை எடுத்தாலும் கருணாநிதியை போடுங்கன்னு சொன்னா என்ன செய்வாங்க? ஃபைல்ல இருந்து எடுத்து கருணாநிதி பேட்டின்னு போடும்போது எல்லாத்தையும் வச்சு பார்ப்போம், அவளும் ஒரே மாதிரியா இருக்கும். அவ்வளவு என்ன போன வருஷம் எடுத்தது இந்த முந்தா நாள் எடுத்ததுன்னு வித்தியாசம் இருக்குமே தவிர அந்த பேசிக்கா கருணாநிதி இருப்பாரு அதுல. இப்ப கடவுளை காட்டுங்கண்டா என்னவாகுது?
ஒருத்தர் கொண்டாந்து ஆம்பளை மாதிரி காட்டுறாரு, ஒருத்தர் கொண்டாந்து பொம்பளை மாதிரி தான் கடவுளுங்கிறாரு, ஒருத்தர் வந்து பாதி ஆம்பளை பாதி பொம்பளை அர்த்த நாரீஸ்வரர் என்ன செய்யறாரு ஒருத்தர் காட்டுறாரு, ஒருத்தர் சின்ன பையன் மாதிரி கடவுளை காட்டுறாரு, ஒருத்தர் வந்து தும்பிக்கை வச்சு கடவுளை காட்டுறாரு, ஒருத்தர் கடவுளுக்கு ரெண்டு இப்படி பல்லு இருக்கிற மாதிரி காட்டுறாரு, ஒருத்தர் கடவுளுக்கு பன்னெண்டு கை இருக்கிற மாதிரி காட்டுறாரு, ஒருத்தர் கடவுளுக்கு தலை அதிகமா இருக்கிற மாதிரி காட்டுறாரு, ஒருத்தருக்கு கடவுளுக்கு காலு ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி காட்டுறாரு, கருப்பா காட்டுறாரு, மஞ்சளா காட்டுறாரு, வெள்ளையா காட்டுறாரு. அப்ப வந்து ஏன் இப்படி எல்லாம் நிறைய வருது தெரியுமா? மனிதர்கள் அதை அவங்க யோசிச்சு வரைகிறாங்க. அப்ப வந்து யோசிச்சு வரையக்கூடியது அந்த நபருடைய வடிவமா இருக்குமா? என்னை ஒருத்தர் என்னை பார்க்காம நீங்க ஆளாளுக்கு என்னை பத்தி வரையறீங்க, என்னை பார்த்ததே கிடையாது, நீங்க வரைஞ்சீங்கன்னு சொன்னா எப்படி நான் எப்படி இருப்பேன்? ஒண்ணுமே சொல்ல முடியாது. உங்க உங்களுக்கு தோன்ற மாதிரி ஆளாளுக்கு வரைஞ்சு வைப்பீங்க, அதுல எதுவுமே என்னை மாதிரி இருக்காது, அதுல எதுவுமே என்ன செய்யாது. அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, எதுக்கு கடவுளை உருவமாக்குறீங்க? உருவம் நம்ம இன்னொன்னு பாருங்க, நம்ம உருவம் நம்ம உருவத்தை எடுத்துக்கிறோம். நீங்க ஒரு ஸ்டூடியோவுக்கு போறீங்க, பொண்ணு பாக்குறாங்க, மாப்பிள்ளை போட்டா கேட்கறாங்க, இல்ல பொண்ணு போட்டா கேட்கறாங்க, ஸ்டூடியோல போய் படம் எடுக்கிறீங்க. எடுத்தவன உங்களை தான் எடுத்திருக்கான், அதனால தெரியுது. இருந்தாலும் அப்படி கொஞ்சம் டிம்மா போச்சிருவீங்க கலரு, உங்களுக்கு கோவம் வருதா, என்னடா படம் எடுத்திருக்க? நம்மள தான் எடுத்திருக்கிறான், பேசிக்கா நம்ம தான் அதுல இருக்கிறோம், அடிப்படை ஒண்ணும் மாறி போயிடல, நம்மளே கருப்பா தான் இருக்கிறோம். போட்டோவில சிவப்பா இருக்கணும்னு ஆசைப்படுறோம், வழங்குதா? நம்ம கருப்பா இருந்தா கூட எப்படி இருக்கணும், போட்டோவில கலரா இருக்கணும்ல. ஏய் நான் என்ன சிவப்பா இருக்கு கருப்பா எடுத்து வச்சுக்கிறேன் அப்படின்னு கேட்கிறோம், கோவப்படுறோமா இல்லையா? அப்ப நம்முடைய படம் நம்மளை விட கொஞ்சம் குறைஞ்சு போச்சுன்னா நம்ம கோவம் வருது. அப்ப கோவம் வந்து ஸ்டூடியோவை ரெண்டாக்கிறோமா இல்லையா? காசு கொடுக்க மாட்டேங்கிறோமா இல்லையா? வேற எடுத்து தாடான்னு கேட்கிறோமா இல்லையா? அப்படிலாம் இருக்கும் பொழுது படைச்ச இறைவன் உங்கள்ட்ட நிப்பாட்டி விசாரிக்கிறார், ஏண்டா இப்படியா நான் இருக்கிறேன், என்னை போய் வரைஞ்சியடா, என்ன பாத்தியாடா, இந்த மாதிரியாடா நான் இருக்கிறேன், இங்க பாடுறா எவ்வளவு அழகா இருக்கேன்னு பாடுறா. நமக்கெல்லாம் அழக தந்த கடவுளுக்கு அழகா இருக்க தெரியாதா? அழக நமக்கு அவர் தான் தர்றாரு. நமக்கு அழகு தந்த கடவுள் வந்து நம்ம விட கோடான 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 மடங்கு அழகா இருக்க மாட்டாரா? ஏண்டா ஏன் அழகு என்ன, என்னடா நீங்க வரைஞ்சு வச்சுக்கிறீங்க, இதாடா அப்படின்னு சொல்லி கடவுள் கோவப்பட்டு நம்மள்ட்ட கேள்வி கேட்டால் அதுக்காக நம்மளை தூக்கி நரகத்துல போட்டா என்னவாகும்? அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம்னு கேட்டா, வேணாம் வரையாதீங்க. ஒரே ஒரு சந்தேகம் நமக்கு வரும். என்ன சந்தேகம் வரும்? முன்னாடி ஒண்ணு இருந்தா தானே ஈடுபாடு வரும். என்ன சொல்றாங்கன்னா, உருவ வழிபாடு எதுக்கு சொல்றாங்கன்னா, ஒண்ணுமே இல்லாட்டி இந்த நினப்பு வராதான், முன்னாடி ஒண்ணு இருந்தா தான் என்ன செய்யும், ஈடுபாடு வரும், அதுக்காக தான் ஏதாவது ஒண்ணு வச்சுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இதுவும் தப்பு. ஏன் முன்னாடி ஒண்ணு வைக்காம நாங்க முஸ்லீம்கள் நாங்க வணங்குறோம், ஈடுபாடுறத வணங்குறோம். எந்த அளவுக்கு ஈடுபாடா வணங்குறோம்?
வரிசையில் அப்படி நின்றுவோம் தொழுகையில. இடி இடிச்சாலும் ஓட மாட்டோம், மழை பெஞ்சாலும் கொட்டு மழையில் தொழுகைன்னு பேப்பர்லாம் படம் பார்த்திருப்பீங்க. அப்ப ஒண்ணும் இல்லாம நாங்க வணங்கும் பொழுது ஈடுபாடு இல்லாம வணங்குறோம், நல்ல ஈடுபாடா இருக்கும். வணங்குதா? அப்ப ஈடுபாடு, நம்ம ஈடுபாடுங்கிற எதை பொறுத்தது? முன்னாடி ஒன்றை வைத்துக் கொண்டு இதான் கடவுள் நினைத்தால் ஈடுபாடு வராது. எப்ப ஈடுபாடு வரும் என்றால் கடவுளுடைய ஆற்றல், வல்லமை, அவன் நம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறான், நம்ம பேசுவதை கேட்டுக் கொண்டிருக்கிறான், அவனுக்கு தெரியாமல் ஒரு காரியம் நம்ம செய்ய முடியாது. நம்ம சிரிச்சா கூட பார்த்துருவான், சேட்டை பண்ணா கூட பார்த்துருவான், குசும்பு பண்ணா கூட பார்த்துருவான். அப்படிங்கிற ஒரு எண்ணத்தால் மனசுல அவனை கொண்டே கடவுளை வைத்துக் கொண்டால் அப்ப என்ன வரும்? அப்படி ஓர்மையும்.